நயாகரா நீர்வீழ்ச்சி பயங்கரமாக விழுந்து கொண்டிருக்கிறது. அதன் குறுக்கே ஒரு கம்பி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கம்பியிலே ஒருத்தன் இங்கிருந்து என்ன செய்தான், அங்க வரைக்கும் நடந்தான். திரும்ப இங்கிருந்து நடந்து வந்தான். ரெண்டு பக்கமும் மக்கள் இருந்து பார்த்து ஆரவாரிக்கிறாங்க. ஆஹா, எவ்வளவு பெரிய ஒரு திடமான மனது இவன், இப்படி நடந்துட்டானே நடந்துட்டானே, ரொம்ப சந்தோஷம். ஐயா இன்னொரு தடவை நடங்களேன். இன்னொரு தடவை நடந்துட்டு வந்தான். நடந்துட்டு இந்த பக்கம் வந்தவன் சொன்னான் ஒரு காரியம். என்ன சொன்னான் தெரியுமா? இந்த கம்பியில நான் நடந்தேன், மேல இருந்து கீழே விழுந்தேன்னா என்னுடைய எலும்பு கூட பொறுக்க முடியாது, அவ்வளவு ஆழமான இடம், நீர் சுழற்சி உள்ள இடம். நான் நடந்தேன். இப்போ ஒரு காரியத்தை சொல்றேன், என்னுடைய தோளிலே யார் உட்காருகிறீர்களோ அவர்களை நான் தோளில் வச்சுக்கிட்டு என்ன செய்வேன், இங்க இருந்து அங்க வரைக்கும் நடந்து போய் கூட்டு வரேன். யார் வந்து என்னுடைய தோளிலே உட்காருவது? யாரும் வரல. நீங்க வாரீங்களா ஐயா? நான் வரலையா. ஐயா நீங்க வாரீங்களா? நான் வரலையா. யாருமே வருவதற்கு விருப்பம் இல்லை. ஒரு பையன் வந்தான் ஐயா, ஒரு பத்து வயசு பையன். நான் அவருடைய தோளிலே உட்காருகிறேன். அந்த பையன் அந்த மகனுடைய தோளிலே உட்கார்ந்தான். அந்த மனிதனுடைய தோளிலே அவன் அதே கம்பியில அந்த பையனை தோள்ல வச்சுட்டு அங்க போயிட்டு நடந்து திரும்பி வந்தான். எல்லாரும் கை தட்டினாங்க ஐயா. அந்த பையன் யார் தெரியுமா? அந்த கம்பியில நடந்தானே அவன் மகன் ஐயா. என் தகப்பன் என்னை இந்த பள்ளத்துல போட மாட்டான். அந்த நம்பிக்கை அந்த பையனிடத்திலே இருந்தது ஐயா. இந்த நம்பிக்கை தான், இந்த விசுவாசம் தான் இன்றைக்கு உங்களிடத்திலே என்னிடத்திலே காணப்பட வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார்.